வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கு எழுத்து போட்டி ஐம்பத்தி ஐந்து. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அப்படியே நேராக முதல் கேள்விக்கு போயிடலாம். இடமிருந்து வலம். ஒன்று, வெயில் கொளுத்த தொடங்கியுள்ள தற்போதைய காலம். வெயில் கொளுத்துகிற காலம் வந்து ஏசி காலம் பாஸ். நிறைய வீட்டில் ஏசி போட்டு தான் தூங்குவாங்க. ஆனால் இங்கே அவங்க எதிர்பார்க்கறது கோடை காலம். அஞ்சு இடத்துல சொல்லணும், கோடை காலம் போட்டுடலாம். ரெண்டு, டையில் ஆரம்பிக்குது. அது என்ன டைன்னு பார்க்கலாம். தட்டச்சு, தட்டச்சு டைப்ரைட்டர். தட்டச்சு இயந்திரம் தான் டைப்ரைட்டர். தட்டச்சுங்கிறது வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? டையில் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஆங்கில வார்த்தை தான் கேட்குறாங்க. டைப் டைப் ரைட்டிங் போட்டுடலாமா? டைப் எத்தனை எழுத்துல? ஆறு எழுத்தா? ரைட்டிங் போடலாம். ரைட்டி இங்கே டைப் ரைட்டிங் சரியாக இருக்கும். மூணு என்னென்னு பார்க்கலாம். கால் ஆரம்பிக்குது. போலீஸ். போலீஸ் வந்து ஐந்து எழுத்துல சொல்லணும். காவல்துறை சரியாக இருக்கும். போலீஸ் என்பது காவல்துறை. நாலு, துட்டு அப்படின்னு இருக்குது. தூ இட். அது என்னன்னு பார்க்கலாம். பணத்தை இப்படியும் சொல்வார்கள். பணத்தை துட்டு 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 என்றும் சொல்வார்கள். காசு, பணம், துட்டு, மணி என்று கூட அழைக்கலாம் அழைக்கலாம். சரி, அப்படியே இங்கே ஏழுக்கு பார்த்துடலாமா? இங்குன்னு இருக்குது. அது என்ன இங்கு அப்படின்னு பார்க்கலாம். அறுவடை திருநாள். அறுவடை திருநாள் வந்து பொங்கல் தான். பொங்கல் போட்டுடலாம். ஐந்து என்னன்னு பார்க்கலாம். ஐந்து ஐந்து ஓகே. மேலிருந்து கீழ் படித்து பட்டம் பெறுமிடம். பட்டம் வாங்குகிற இடம் வந்து கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம். நாலு எழுத்துனா கல்லூரி தான் சரியாக இருக்கும். இல்லு வேறு இருக்குது, கல்லூரி போட்டுடலாம். கல்லூரி. அப்படியே எட்டு லூன்னு ஆரம்பிக்குது. லூன்னு ஒரு வார்த்தையாங்க. அது என்ன வார்த்தை? சேட்டை. சேட்டைக்கு இன்னொரு வார்த்தை லூ என்று ஆரம்பிக்கிறது. மூணு எழுத்து. லூட்டி போட்டுடலாம். லூட்டி சரியாக இருக்கும் இங்கே. சரி, அப்படி இங்கே ரீன்னு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாமா? ஒன்பது பார்க்கலாம். மந்திரிகள் அடங்கிய சபை. மந்திரிகள் அடங்கிய சபை ரீல முடியுது. என்ன சொல்கிறோம்? அமைச்சரவை. மந்திரிகள் அடங்கிய சபைனா ரீன்னு முடியுது. மந்திரியா? மந்திரின்னு சொல்கிறாங்களா? சரிங்க, இது என்னென்னு பார்த்துடலாம். பத்து பதினொன்று பார்த்தா தெரியும். பத்து கீழிருந்து மேல் அங்கவையின் சகோதரி, அங்கவையோட சகோதரி சங்கவை தான். அங்கவை சங்கவை ரொம்ப பொங்க வச்சுருப்பீங்க போல இருக்கே. சங்கவைன்னு போட்டுடலாம். சங்கவை. இங்கே ஏதோ ஒரு வார்த்தை பொருந்தி வந்திருக்கு, வைன்னு ஆரம்பிக்குது. ஆறு. வலம் இருந்த இடம் விடிகாலை, மூணு எழுத்துல சொல்லணும். விடிகாலை வந்து வைகரை, தானாகவே பொருந்தி வந்திருக்குது. வைகரை வந்து இங்கே விடிகாலை வைகரை. சரி, ஓகே. இங்கே சான் வந்துருச்சு. ரீசா ரீச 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 ரீச. ஒன்பது. மந்திரிகள் அடங்கிய சபை, மந்திரி சபை சொல்ல வராங்களா? மந்திரி சபை சரியாக இருக்கும். மந்திரி சபை. பதினொன்று கீழிருந்து மேல் பயில் ஆரம்பிக்குது. பழ புழக்கத்தில் புழக்கத்தில் ஒழிந்த நாணயம். புழக்கத்தில் இல்லையாப்பா, ஒழிந்த நாணயம்னு சொல்லலாம். ஆனால் வந்து இல்லை, இப்போ பையன்னு சொல்கிறாங்க. பைசாவா? நயா பைசா இப்போ இல்லை. இப்போலாம் வந்து குறைந்தபட்சம் இருக்குது. ஒரு ரூபாயில் தான் ஆரம்பிக்குது. பைசாக்களே இப்போ இல்லையே, ஐம்பது பைசா நாலு நாள்லாம் போயிடுச்சு. ஸோ ரூபாயில் தான் இருக்குது இப்போது. அப்படியே பன்னிரெண்டு பேர் இல்லாமல் கீழே இருந்து மேல் பெரிய வார்த்தை ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. இவ்வளோ பெருசாக இருக்குது. மூணு ஆறு எட்டு எழுத்து வார்த்தை. இங்கு தேவர்கள் அமிர்தம் கடைந்ததாக புராணம் கூறுகிறது. புராணம் கூறும் இடம் பாற்கடலில் தான் கடைஞ்சாங்கல்ல. பாயிர்கடல் இல்லை, இது எப்படி சொல்லலாம்? எட்டு எழுத்து வர மாதிரி. பாற்கடலை வந்து எப்படி கடைஞ்சாங்க? திருப்பாற்கடல் சொல்லலாமா? திருப்பாற்கடல் சரியாக இருக்கும். திருப்பாற்கடல். இங்கு தேவர்கள் அமிர்தம் கடைந்ததாக புராணம் கூறுகிறது. திருப்பாற்கடல். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் பதில்களை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்களா, ரொம்பலாம் யோசிக்க வைக்கல. சரி, அப்படியே வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்கன்னா எப்படி வந்து பதில்களை அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே இதையும் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து அனுப்பும்போது நேராக மேலே வந்து குறுக்கு எழுத்து போட்டி ஐம்பத்தி ஐந்து, அப்புறம் இன்றைய தேதி, இது ரெண்டுத்தையும் எழுதிட்டு அதற்கு கீழே அந்த பதில்கள் எழுதணும். இடமிருந்து வலம் ஒன்றுன்னு போட்டு பதில், ஏழுன்னு போட்டு பதில், ஒன்பதுன்னு போட்டு பதில் மட்டும் எழுதுனா போதும். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண், இது எல்லாத்தையும் கீழே எழுதிடணும். எழுதிட்டு அப்படியே தபாலில் போடணுன்னா அப்படியே ஒரு கவரில் போட்டு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பி விட்ருங்க. அப்படி இல்லை மின்னஞ்சல் அனுப்பணும்னா மின்னஞ்சல் வந்து Devathai at D T dot co dot I N அப்படிங்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்காங்க, எண்பத்தொன்பது முப்பத்தொன்பது பதினொன்று எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கும் அனுப்பலாம். அப்புறம் வந்து சென்ற முறை, சென்ற முறைனா வந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடைங்க கொடுத்துருக்குறாங்க. அன்றைக்கு இந்த போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் உங்கள் பேர் இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உங்கள் பேர் இருந்தால் அப்படியே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு பார்க்கிற நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம், மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றுடன் சேர்ந்து இந்த புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.